21 வயசுதான். இந்திய ஹெல்த் கேர் துறையில கலக்கிற ஒரு பெண். யார் இந்த அமீரா ஷா? நாட்டோட ரொம்ப பெரிய ஹெல்த் கேர் கம்பெனிஸ்ல உன்னோட பின்புலமா விளங்குறவங்க தான் அமீரா ஷா. அமெரிக்காவில் ரொம்ப அதிகமான சம்பளம் வாங்கின வேலையை தன்னோட லட்சியத்துக்காக உதறி தள்ளிட்டு இந்தியாவுக்கு திரும்பினாங்க. அவங்களுக்கு இப்ப வயசு 21 தான். டாக்டர்கள் நிரம்பின குடும்பத்துல பிறந்த அமீரா ஷா மருத்துவ தொழிலை தேர்ந்தெடுக்கல. இருந்தாலும் தன்னோட தொழில் முனைகிற சாதுரியத்தால அப்பாவோட சின்ன லேபை 8500 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிறுவனமா அமீரா ஷா உயர்த்திருக்காங்க. மெட்ரோபோலிஸ் ஹெல்த் கேர் நிறுவனத்தோட நிர்வாக இயக்குனர் தான் அமீரா ஷா. மும்பையை தலைமையகமாக கொண்டு செயல்படுற இந்த நிறுவனம் 7 நாடுகள்ல ஒரு முன்னணி டயக்னோஸ்டிக் செயின் செயல்பாடுகளை கொண்டிருக்கு. அமெரிக்காவில் இருக்கிற கோல்ட்மேன் சாக்ஸ் நிறுவனத்துல தான் தன்னோட பயணத்தை தொடங்கியிருக்காங்க அமீரா ஷா. மும்பையிலையும் அமெரிக்காவோட ஆஸ்டின் HR காலேஜ்ல காமர்ஸ் அண்ட் எக்கனாமிக்கல் படிப்பை முடிச்சிருக்காங்க. தன்னோட சம்பளத்துல திருப்தி அடையாத அமீரா 2001ல இந்தியாவுக்கு திரும்பி வந்து தன்னோட தந்தையோட கனவை பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அமீரா டாக்டர் சுஷில் ஷா, டாக்டர் துருஷாவோட பொண்ணுதான். அவங்களோட அப்பா ஒரு பேத்தாலஜிஸ்ட், அம்மா கைனகாலஜிஸ்ட், அவங்களோட சிஸ்டர் ஜெனட்டிசிஸ்ட். ஆனா அமீரா மருத்துவ படிப்பை செலக்ட் பண்ணாம வேற பாதையில போனாங்க. ஃபைனான்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் நிபுணரா ஆனாங்க. ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூல்ல owner cum presidentship management programme படிப்பை முடிச்சிருக்காங்க. தன்னோட அப்பாவோட தொழில கம்ப்யூட்டர் பயன்படுத்துறதுனால ஏற்பட்ட குறைபாடை கண்டறிஞ்ச அமீரா டெக்னாலஜியை புகுத்தினாங்க. 2006ல தன்னோட கம்பெனிக்காக நிதியை திரட்டினாங்க. 2015ல தனிப்பட்ட முறையில 600 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கியிருக்காங்க. அந்த பணத்துல ஒரு கம்பெனியில பங்குகளை வாங்கியிருக்காங்க. அதுல இருந்து நல்ல இன்கம் கிடைச்சிருக்கு. 2022 வருஷத்துக்கான ஹுரூன் பணக்கார பெண்கள் லிஸ்ட்ல அமீரா ஷா இடம்பெற்றிருக்காங்க. 2017, 2018, 2019 இந்த வருஷத்துல ஃபார்ச்சூன் இந்தியாவோட 50 மிக சக்தி வாய்ந்த பெண் தொழிலதிபர்கள் லிஸ்ட்ல இடம் பிடிச்சிருக்காங்க. ஹெல்த் கேர் துறையில உலக அளவில் சிறந்த தலைவரா 2018, 2019ல பிசினஸ் டுடே பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்களோட நிகர சொத்து மதிப்பு இப்போ 5950 கோடி ரூபாயாம். 2019ல மெட்ரோபாலிஸ் ஹெல்த் கேர் இந்திய பங்கு சந்தையில லிஸ்ட் இருந்துச்சு. இப்ப 5 கோவிட் லேப்ஸை மெட்ரோபோலிஸ் ஹெல்த் கேர் நிறுவனம் சொந்தமா நடத்திட்டு இருக்காங்க. டெய்லி ஆயிரக்கணக்கான கோவிட் பரிசோதனைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட தலைமையில டயக்னோசிஸ்டிஸ்ல துல்லியமான தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. புள்ளி கேங்க்கு விழுந்த மரணடி, டைட்டில தட்டி தூக்குன அர்ச்சனா. யார் இந்த அர்ச்சனா? இருக்கு இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பிக் பாஸ் சீசன்லயும் இல்லாத வகையில வைல்ட் கார்டா உள்ள நுழைஞ்சு அர்ச்சனா ஓவியா மாதிரி போல்டாவும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாவும் இருந்தது ரசிகர்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிருக்கு. ஒட்டுமொத்த பிக் பாஸ் டீமே பிரதீப் ஆண்டனியை வெளியேற்ற துடிச்சிட்டு இருந்த நிலையில அவரால் எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நான் சேஃபா தான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு அர்ச்சனா போல்டா சொன்ன நிலையில ஜோவிகா, நிக்சன், மாயா, பூர்ணிமா அப்படின்னு பலரோடையும் சண்டை போட்டிருந்தாங்க அர்ச்சனா. வைல்ட் கார்டா உள்ள வந்தா பிக் பாஸ் டைட்டில் வின்னர்லாம் ஆகக்கூடாது அப்படின்னு தன்னோட அதிரடி ஆட்டத்தால கடைசி வரைக்கும் வீட்டுல இருந்த அர்ச்சனா இந்த சீசன் டைட்டில்ல வின்னரா செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ 1997 நவம்பர் 11 அன்னைக்கு சென்னையில பிறந்த அர்ச்சனாவுக்கு இப்போ 26 வயசாகுது. சன் டிவில வீடியோ ஜாக்கியா வேலை பார்த்துட்டு வந்து பிரபலமானவங்க அர்ச்சனா ரவிச்சந்திரன். ஆலியா மானசா நடிச்ச ராஜா ராணி சீசன் 2ல அர்ச்சனா அப்படின்ற கேரக்டர்ல வில்லத்தனத்துல மிரட்டி விஜய் டிவி சீரியல்ல அறிமுகமானவங்க தான் இந்த அர்ச்சனா. இவங்களும் ஒரு விஜய் டிவி ப்ராடக்ட் தான். இந்த சீசன்ல விஜய் டிவியை சேர்ந்த பல சின்ன திரை பிரபலங்கள்லாம் கலந்துக்கிட்ட நிலையில டைட்டில இவங்க தட்டிட்டு போயிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.